தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் மிக மிக புகழ்பெற்ற நிறுவனம் sakthimasala. இல்லத்தரசிகளின் பணிச்சுமையை வெகுவாய் குறைத்த sakthimasala நம் இல்லங்களிலும் இதயங்களிலும் நிறைந்திருக்கிறது. sakthimasala நிறுவனர்கள் பல்வேறு சமூக நற்பணிகளை ஆற்றி வருகின்றனர். அதன் நீட்சியாய் இன்றைய கீரா 2025 விருதுக்கான பரிசுத் தொகையாக ரூபாய் 5 லட்சம் வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள். முதல் தலைமுறை தொழில் முனைவோரான sakthimasala நிறுவனர் உயர் திரு PC Duraisamy அவர்கள் இன்று நாட்டின் முதன்மை தொழில் முனைவராய் வணிகத்தில் உச்சம் தொட்டிருக்கிறார். இவர் வகித்து வரும் பொறுப்புகள், இவர் பெற்ற விருதுகள், இவர் ஆற்றி வரும் சமூக பணிகள், இவற்றின் பட்டியல் மிக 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 நீளமானவை. அதனை சொன்னால் இன்று முழுவதும் சொல்ல முடியும். அத்தகைய சிறப்பும் புகழும் பெற்ற டாக்டர் PC Duraisamy ஐயா அவர்களை தலைமை உரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
கீரா விருது வழங்கும் விழாவின் சிறப்பு விருந்தினர் மாண்பமை நீதியரசர் ஆர். மகாதேவன் அவர்களே, இந்த விழாவின் கௌரவ விருந்தினர் திரையுலக மார்க்கண்டேயன் திரு சிவகுமார் அவர்களே, எழுத்தாளர் பாவாணன் அவர்களே, இந்த விழாவினை முன்மொழிந்து தொடர்ந்து 6வது ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கும் விஜயா பதிப்பகத்தின் உரிமையாளர் உயர் திரு வேலாயுதம் ஐயா அவர்களே, அவருடைய புதல்வர் சிதம்பரம் அவர்களே, மற்றும் இங்கே அவையிலே பெரும் திரளாக வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கீரா அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் அவர் மலைக்கு கூட பள்ளிக்கூடத்திற்கு ஒதுங்காதவர் என்பது ஒரு வியப்பான செய்தியாகும். கரிசல் காட்டு காவியம் எழுதியதன் மூலம் உலக புகழ் பெற்றிருக்கின்றார். இவருடைய இலக்கியங்கள் பல்கலைக்கழகங்களிலே நூலாக பாட புத்தகங்களாக வைக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு பெரிய அவருக்கு கிடைத்த பெருமை.
பல்வேறு சாகித்ய அகாடமி உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கின்றார்கள். அவருடைய பல நூல்களை நான் வாசித்திருக்கிறேன். அவர் நூல்கள் அவர் வாழ்ந்த காலத்தின் கால கண்ணாடியாக திகழ்கின்றன. அவருடைய எழுத்துக்களிலே அறச்சீற்றம் மிகுந்திருக்கும், சமூக அக்கறை மிகுந்திருக்கும். அத்தகைய ஒரு நல்ல பண்புகளுக்காகத்தான் நாம் அவரை இன்று நினைந்து போற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்த விருதை துவக்கும் பொழுது அவர்கள் உயிருடன் இருந்தார்கள். அன்று கொரோனா காலகட்டம் என்பதால் அந்த முதல் கூட்டம் நம்மால் நேரடியாக நடத்த முடியாமல் காணொளி மூலம் நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருடன் காணொளியில் பேசுகின்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அவரை நேரில் பார்க்கக்கூடிய அந்த பாக்கியம் எங்களுக்கு கடைசி வரை கிட்டாமலே போய்விட்டது என்பது வருத்தம். வேலாயுதம் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு பதிப்பாளராக விஜயா பதிப்பகத்தை இன்று கோவையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். வெறும் தொழிலை மட்டும் கவனிக்காமல் எழுத்துத்துறைக்கு அவர் ஆற்றி கொண்டிருக்கும் பணிகள் ஏராளம். பல்வேறு இது போன்ற விருதுகளை தனிப்பட்ட முறையிலே அவர் தன்னுடைய சொந்த செலவிலே எழுத்தாளர்களை அழைத்து அவ்வப்பொழுது விழாக்களை நடத்தி பாராட்டி விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. எழுத்தாளர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இன்று திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கணினிமயம் எல்லாம் இன்று எல்லாமே கணினிமயம் என்கின்ற அளவிலே வந்துவிட்டது. ஒரு லேப்டாப்பிலே ஒரு புத்தகத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அத்தகைய ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னுடைய தொழிலை திறம்பட செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் எங்களுக்கு இந்த வாய்ப்பு அளித்தமைக்காக நான் அவருக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அவருடைய மகன் சிதம்பரம் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய தொழிலையும் அவருடைய பணிகளையும் திறம்பட செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எழுத்தாளர்கள் நன்றாக இருந்தால்தான் இலக்கியங்கள் உருவாகும். அந்த வகையிலே நாம் எழுத்தாளர்களை போற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இந்த விருது உருவாக்கப்பட்டது. ஆரம்பத்திலே 1 லட்சம் கொடுங்கள் என்று கேட்டார்கள். அந்த முதல் நிகழ்ச்சியிலேயே அது 2 லட்சம் என்று அறிவிக்கப்பட்டது. அடுத்த வருடம் அது 5 லட்சமாக மாற்றப்பட்டு தமிழிலே அதிகபட்சம் பெரிய தொகை கொண்ட விருது என்கின்ற பெருமை இந்த விருதுக்கு சாரும். அதன் பிறகு அரசாங்கம் இப்பொழுது 5 லட்சம் அளவிலே விருதுகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து நமது நீதியரசர் மாண்பமை ஆர். மகாதேவன் அவர்கள் நாம் அழைத்தவுடனே நமது அழைப்பை அன்போடு இன்முகத்தோடு ஏற்று தொடர்ந்து 6வது ஆண்டாக இந்த விழாவை சிறப்பித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றி அறிதலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய தமிழ் புலமை கேட்டவர்களுக்கு புரியும், அவ்வளவு ஆழ்ந்த புலமை. தொடர்ந்து அவர் இன்னும் நாம் இந்த விருதை எவ்வளவு நாட்களுக்கு நடத்தினாலும் வேலாயுதம் ஐயா சொன்னது போல அவர்களே சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வேண்டுகோளையும் வைக்கின்றேன். அதுபோல் இந்த விருதை தேர்ந்தெடுக்கும் பணியிலும் அவர் நடுவராக இருந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அடுத்து சு. வேணுகோபால் அவர்கள், கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காது என்பார்கள். அதுபோல அவர் தோற்றத்திலே சிறியவராக தெரிந்தாலும் கூட அவருடைய இலக்கியங்கள் மிகவும் உயரமானவை. அதிலே கிராமிய கதை எழுதுவதிலே அவருக்கு இணை அவர்தான் என்று அவருடைய ஒரு நூலை படித்தபோது எனக்கு புரிந்தது. வெண்ணிலை என்ற புத்தகத்தை வாசித்தேன். அதிலே புத்துயிர்ப்பு என்கின்ற ஒரு சிறுகதை தேனி மாவட்டத்திலே நடக்கிறது. கோபால், சாந்தா என்ற 2 பாத்திரங்கள் அந்த தேனி மாவட்டத்திலே உள்ள அந்த கிராமத்திலே வாழ்கிறார்கள். லட்சுமி என்கின்ற ஒரு பசுமாடை அவர்கள் வளர்த்து வருகிறார்கள். அந்த பசுமாடு நிறைமாத கர்ப்பமாக இருக்கிறது. அப்பொழுது அந்த பகுதி முழுவதும் கடுமையான வறட்சி, மாட்டு தீவனம் மாட்டுத் தீவனம் எங்குமே கிடைக்கவில்லை. சுற்றி அலைந்து மிகவும் கஷ்டப்பட்டு பக்கத்து தோட்டத்திலிருந்து அந்த கொஞ்சம் தீவனத்தை திருடுகிறான். அப்பொழுது பிடிபட்டு அவமானப்படுகிறான். அதற்கு பிறகு விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சிக்கிறான். நல்ல வேளையாக அவர்களை போடி மருத்துவமனையிலே சேர்த்து காப்பாற்றுகிறார்கள். இப்படி கடைசியிலே அந்த கதை முடிகிறது. அதில் அந்த கிராமத்து நடை நன்கு உயிர்ப்புடன் இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். இந்த விருதை எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லி அறிமுகப்படுத்தியவர் நமது நடிகர் சிவகுமார் அவர்கள். அவர்கள் காலால் இட்டதை தலையால் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்ய கடமைப்பட்டுள்ளோம். நல்ல மனிதநேயம் மிக்கவர். அவருடன் நடித்த கலைஞர்களாகட்டும் அல்லது நண்பர்களாகட்டும் யாராவது கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால் ஓடோடி சென்று முதலிலே அவர்களுக்கு உதவுகின்ற முதல் மனிதர் நமது சிவகுமார் ஐயா அவர்கள்தான். அவருடைய அந்த பண்பை நினைத்து நினைத்து நான் வியந்து போயிருக்கின்றேன். அவர்கள் இன்னும் 100 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டுகிறேன். இன்றைக்கு தமிழ் நிலைமை கல் தோன்றி முன் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று சொல்லுகிறோம். உலகத்திலேயே மிகவும் தொன்மையான மொழி என்கின்ற பெருமை நமது தமிழ் மொழிக்குத்தான் இருக்கிறது. ஐநா சபையிலும் இதை பற்றிய குறிப்புகள் சொல்லுகிறார்கள். அத்தகைய தமிழை நாம் நமது குழந்தைகளுக்கு முதலில் சொல்லித்தர வேண்டும். ஏனென்றால் இன்று குழந்தைகளுக்கு பிழையில்லாமல் தமிழை எழுதுகின்ற ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருக்கிறது. பட்டிமன்றங்களிலும் இலக்கிய மேடைகளிலும் நூல்களிலும் நாம் தமிழை காண முடிகிறது. அதை இன்னும் நாம் சிறப்பாக நடைமுறையிலே நமது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். திருக்குறளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாரதியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இப்படி பெற்றோர்களாகிய நாம் தமிழுக்கு செய்ய வேண்டிய ஒரே கடமை அது ஒன்றுதான் என்று நினைக்கின்றேன்.
தமிழ் வளர்ச்சிக்காக நாங்கள் செய்யக்கூடிய இந்த வாய்ப்பு என்றும் தொடரும், என்றும் தமிழ் வளர்ச்சிக்கு நாங்கள் துணையாக நிற்போம் என்கின்ற செய்தியை கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பெரும்பாலும் புரவலர்கள் வாசிப்பாளர்களாக இருப்பதில்லை. ஆனால் தன் வாசிப்பின் ஆழத்தை அழகிய வெளிப்பாடாக தன் உரை வழியே காட்டிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்து விருது வழங்கும் நிகழ்வு. sakthimasala மற்றும் விஜயா வாசகர் வட்டத்தின் சார்பாக கீரா விருது 2025 அதனை பெறுபவர் எழுத்தாளர் திரு சு வேணுகோபால் அவர்கள். அவர்களுக்கு இவ்விருதினை வழங்கி சிறப்பிக்க வருமாறு மாண்புமை உச்சநீதிமன்ற நீதியரசர் திரு ஆர் மகாதேவன் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விருது வழங்கும் தருணம் ஒரு படைப்பாளியினுடைய வாழ்வின் ஆகச்சிறந்த தருணமாக அவரது ஞாபக பெட்டகத்தில் எப்பொழுதும் வைத்து கொள்ளக்கூடிய அழகிய தருணமாக இந்த தருணம் நிகழ்கிறது. படைப்பும் ஒரு வகையில் பிரசவம் போலத்தான். ஆகச்சிறந்த படைப்பை வழங்கி இருக்கக்கூடிய சு வேணுகோபால் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துகள். இந்த கீரா விருதுக்கான காரணகர்த்தாவாக விளங்குபவர். அடுத்து வாழ்த்துரை. சமையல் பிடிக்கும்னா sakthimasala நிச்சயம் பிடிக்கும். சக்தி மசாலாவிற்கு சமூகத்திற்கு நன்மை செய்ய பிடிக்கும்.
அம்மாவின் கைப்பக்குவம் என்றால் அது அலாதியானது. சக்தி மசாலாவில் சாந்தி அம்மா அவர்களின் கைப்பக்குவம் மிகவும் அலாதியானது. அது நம் வீடெங்கும் இப்பொழுது மணக்கிறது. வியாபாரத்தில் நுழைந்த ஆரம்பகால நாட்களில் இவர்கள் தொழிலை அணுகிய விதம், இவர்களது பயணம், வணிகத்தில் இவர்களது எழுச்சி, சமூக பங்களிப்பு இளம் தலைமுறையினருக்கு ஒரு பாடமாக உள்ளது. தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆற்றல் வாய்ந்த பெண்மணியாய் வலம் வரும் டாக்டர் சாந்தி துரைசாமி அம்மா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
சிறப்புமிக்க விஜயா வாசகர் வட்டம் மற்றும் sakthimasala நிறுவனம் இணைந்து வழங்கும் 6ஆம் ஆண்டு கீரா ஐயா அவர்களின் விருது வழங்கும் விழாவில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் மாண்பகை நீதியரசர் திரு மகாதேவன் ஐயா அவர்களே, நம் அனைவரின் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய என்றும் மார்க்கண்டேயன் அண்ணன் சகோதரர் திரு சிவகுமார் அண்ணா அவர்களே, இன்றைய நிகழ்வின் கதாநாயகராக இருக்கும் திரு எழுத்தாளர் வேணுகோபால் ஐயா அவர்களே, அவர்தம் துணைவியார் அவர்களே, 80 வயசு கடந்தும் நம்மளையெல்லாம் இன்னும் எப்படி எழுத்தை வாசிக்கிறது, நேசிக்கிறது, சுவாசிக்கிறது, விருந்தினர்களை எப்படி பண்போடு உபசரிக்கிறது. அந்த வயசில் நம்ம உட்காந்துடுறோம், ஆனால் ஐயா உட்காராத பம்பர மாதிரி சுற்றுறாரு. ஐயா வேலாயுதம் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு உங்களை வாழ்த்துகிறோம். அதுபோல் கர்நாடகாவிலிருந்து வந்து எழுத்தாளர் பாவணன் ஐயா அவர்களே, தம்பி சிதம்பரம் அவர்களே, தந்தைக்கேற்ற பிள்ளை, தந்தை சொல் சொற்றாமல் தந்தையின் மனம் குளிர, ஏன்னா இன்றைக்கி இந்த மாதிரி பசங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் தம்பி உங்களையும் நாங்கள் எல்லாரும் வாழ்த்துறோம். அதை போல் இங்கு வந்திருக்கும் எழுத்த உலக வாசகர்களே, எழுத்தாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். என் கணவர் பேசினார், நீங்கள் இன்னும் நான் உங்களை மாதிரி என் கணவர் சொன்ன மாதிரி சிவகுமார் அண்ணா அவர்களின் பேச்சையும் மகாதேவன் ஐயா அவர்கள் பேச்சை எப்போ கேட்டாலும் மனசு எப்படி இவர் மனிதன் பேசுகிறாருன்னு அண்ணாவும் மகாதேவன் ஐயா பேசுகிறதெல்லாம் கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி அவரோட பேச்சை கேட்கறக்கு நாங்களும் ஆசைப்படுறோம். திரு பிரபா அவர்கள் வந்திருக்கார், தம்பி கீரா ஐயாவின் வாரிசு, உங்களையும் உங்களையும் நாங்கள் வாழ்த்துகிறோம் தம்பி. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏன் நாங்கள் இந்த இதில் வந்தோன்னா, என் கணவர் தமிழ், தமிழ் எங்கள் மூச்சு இருவருக்கும். அவர் இலக்கியத்தில் படிக்கலை, புலமை இல்லைனாலும் கவிதை அவருக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும், தமிழ் ரொம்ப பிடிக்கும். எழுத்து ரெண்டு பேர்த்துக்குமே எங்களுக்கு அதுதான் சுவாசம். அதுதான் இந்த உலகத்துக்கு எங்களை இழுத்துட்டு வந்தது.
எங்கள் வீட்டில் எங்கே திரும்பினீங்கனாலும் புத்தகங்களாக இருக்கும், நிறைஞ்சிருக்கும். ஏன்னா எங்களுடைய நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு பேரும் புத்தகத்தை வாசிக்கிறாங்க. இன்னும் எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே ஒரு குறை, தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழில் திரும்ப தமிழ் பிஏ லிட்ரேச்சர் இது தமிழ் இலக்கியத்தில் படிக்கணும்னு ஆசைப்பட்டார். அது மட்டும் நிறைவேறலை. ஆனால் இந்த தமிழ் உலகத்துக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பை ஆண்டவன் விஜயா பதிப்பகத்தின் மூலமாகவும் திரு அண்ணன் சிவகுமார் அவர்கள் மூலமாகவும் நல்ல விருதாளர்களை தேர்ந்தெடுக்கும் திரு மகாதேவன் ஐயா மூலமாகவும் இந்த கீரா ஐயாவின் நினைவாக, நான் எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ இருந்த கரிசல் காட்டில் இருந்த மாமேத அவர். ஆனால் இந்த விஜயா வாசகர் வட்டமும் நடிகர் சிவகுமார் அண்ணா அவரும் தான் எங்களை இந்த வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இறைவன் திருவருளால் எங்களுக்கு இந்த தமிழுக்கு சேவை செய்கிறது எங்களுக்கு மிக மிக சந்தோஷம். இந்த தமிழ் வளரணும், வாழணும். என் கணவர் சொல்லிய போது தமிழ் பேசுகிறதுக்கு எந்த இடத்துலையும் தயங்கக்கூடாது. அமெரிக்காவில் வருஷம் ஒரு வருடம் ஒரு முறை நடக்கும் மாநாட்டுக்கு போனீங்கன்னா ஒருத்தர் கூட ஆங்கிலம், ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க, 2500 3000 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் கூட ஆங்கிலம் கலப்பதில்லை, கலந்து பேசுவதில்லை. அந்த உறுதி வந்து நம்ம இடத்துக்கு நம்ம ஊரில் வரணும். அதை பெற்றோர்கள் தான் ஊக்குவிக்கணும், பெரியவர்கள் தான் ஊக்குவிக்க வேண்டும். மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி எங்களுக்கு இந்தமான ஒரு நிகழ்வை கொடுப்பதற்கு, ஏற்படுத்தி கொடுத்ததற்கு. நானும் உங்களைப் போல் இவர்களின் பேச்சை கேட்பதால் இந்த தமிழுக்கு, இந்த தமிழ் உலகுக்கு நானும் என்னுடைய கணவரும் எங்கள் நிறுவனமும் என்றும் கடமைப்பட்டுள்ளோம். அதற்கு பணி செய்ய என்றும் கடமைப்பட்டுள்ளோம் என்று உங்கள் முன் கூறி, எங்கும் நிறைந்துள்ள எல்லாம் வல்ல இறையருள் எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் நலங்களையும் சுகங்களையும் வழங்க வேண்டும், நீண்ட ஆயுளையும் மன அமைதியும் வழங்க வேண்டும் என்று கூறி, இந்த தமிழ் வாழ்க வளர்க, நமது அனைவரின் சுவாசம் தமிழ் என்று இருக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி காலத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏராளமான தொழிலதிபர்கள் உண்டு. ஆனால் தமிழின் மீதும் படைப்பாளிகள் மீதும் இத்தனை அக்கறையும் அன்பும் கொண்ட உங்களுக்காக நாங்கள் தலைவணங்குகிறோம். நன்றி அம்மா.